அப்பாடா, செங்கோட்டையன் திமுகவில் சேரலப்பா என்று நிம்மதி பெருமூச்சடைகிறார்கள் திமுக தொண்டர்கள். ஆமாம், திமுகவில் செங்கோட்டையன் சேரப்போகிறார் என்ற வந்த செய்தியை திமுக தொண்டர்கள் அவ்வளவாக ரசிக்கவில்லை. இந்த நிலையில்தான் நேற்று திரு செங்கோட்டையன் அவர்கள் நடிகர் vijai தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஓகேயா, சேர்ந்த நாள்லேயே சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே பேசலாம். Welcome to Arakural YouTube channel. நான் உங்கள் நேமத் முகமது. நடிகர் vijai தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் நேற்று திரு செங்கோட்டையன் தன்னை இணைத்துக் கொண்டார். இவர் பார்த்தீங்கன்னா 1972ஆம் ஆண்டிலிருந்து தமிழக அரசியலில் எம்எல்ஏவாக தொடர்ந்து இருக்கார். கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான் அவர் தோல்வியை தழுவினார். மற்றபடி எல்லா தேர்தலிலும் அவர் அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவ்வளவு புகழ் வாய்ந்த 50 ஆண்டு கால சரித்திரம் கொண்ட திரு செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்திருப்பது அந்த கட்சிக்கு மிகுந்த ஊக்கமளிப்பதாகவும் தெம்பளிப்பதாகவும் அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று சில சம்பவங்கள் நடந்துச்சு. என்னாச்சுன்னா, அந்த கட்சியின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்கான், ஆதவ் அர்ஜுனான்ட்டு. என்னங்க இது, ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் போய் அவன் இவன் சொல்லிட்டீங்க, அவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும். தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் என்ன அவன் பேசினான்? திமுகவினர் வாடா போடா அப்படின்னு பேசினான்ல, என்னடா நினச்சிட்டீங்க, நாங்களாம் ரவுடிடா, இன்னும் 6 மாதம் கழித்து தெரியும்டா யார் ரவுடின்ட்டு அப்படி இப்படிலாம் பேசினான். அவ்வளவு மரியாதையும் அவன் பேசக்குள்ள அவனுக்கு மட்டும் நம்ம இதுக்கு மரியாதை கொடுக்கணும்? அவன் பொது செயலாளர் இருந்தானே, பொருளாளர் இருந்தானே, ஒன்றும் கிடையாது, அவனுக்கு இவ்வளோதான் மரியாதை. இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கான்ல, அவன் நேற்று வந்து செங்கோட்டையன் கட்சியில் சேர்ந்த பிறகு ப்ரெஸ் மீட் நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து ஒரு அவன் ஆதவ் அர்ஜுனா என்ன பேசுனானாக்கா, அண்ணன் அவர்களை தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ்நாட்டு ஆளுங்கட்சிக்கு எல்லாருமே அந்த கட்சிக்கு அழைத்தார்கள், ஆனால் அண்ணன் அங்கெல்லாம் செல்லாமல் நம்ம கட்சியில் இணைஞ்சிருக்காரு அப்படின்ட்டு பில்டப் கொடுத்தாரு. இந்த பில்டப் எல்லாம் இப்படி வந்து திமுகவில் சேரப்போறாரு அப்படி இப்படின்னு இவ்வளோ நாளாக வந்து சோசியல் மீடியாவில் வதந்தியை பரப்புனதே இந்த இவனுங்க தான் போல இருக்குது. தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த ஐடிவிங் தான் இவ்வளோ வதந்தியை பரப்பியிருக்கு. ஏன்னா திமுகவில் வந்து அவர் சேர்வதை அவ்வளவாக அந்த கட்சியினுடைய தலைவர்களும் ரசிக்கவில்லை, தொண்டர்களும் விரும்பவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் அவர் சேகர்பாபு சந்திச்சார், சேகர்பாபு திமுகவுக்கு அவர் அழைச்சார் அப்படி இப்படிலாம் சோசியல் மீடியாவில் பயங்கரமான செய்தி ரெக்க கட்டி பறந்துச்சு. இப்போ என்னடா காரணம்னு பார்த்தாக்கா, இதெல்லாம் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த தாவேக்கன்ஸ் தான், இவங்க தான் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம ஆதவ் என்ன சொல்கிறான், தேசிய கட்சிகள் மாநில கட்சியெல்லாம் வந்து அண்ணனை அழைத்த போதும் கூட அவர் அந்த கட்சிக்கு செல்லாமல் நம்ம கட்சிக்கு சேர்ந்திருக்காரு, நம்மள்கிட்ட வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே நம்மால் என்ன பண்ணிட்டாரு, 50 ஆண்டு கால பழுத்த அரசியல்வாதி அல்லவா, அவருக்கு வந்து உடனே மைக்கில் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாரு, நான் என்ன எந்த கட்சியிலையும் தொடர்பு கொள்ளலை, யாரும் என்ன அந்த கட்சியில் சேரணும்னு அழைக்கலை, யாருக்காவது நான் சேகர் பாபு சந்திச்சேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஃபோட்டோ யார்கிட்டையும் இருக்கா அப்படின்ட்டு கேட்ட உடனே நம்ம ஆதவ் அர்ஜுனா இருக்கானே வளர்ந்து கட்டவன், அவனுக்கு ஒன்றும் சொல்ல முடியல, அப்படியே வந்து போயிட்டான். என்னடா அது இவ்வளோ பில்டப் ஏற்றி இவ்வளோ பேர் ஜப்பானில் ஜாக்கிசான் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்க, இப்படியெல்லாம் பில்டப் பண்ணி அங்கெல்லாம் கூப்பிட்டவங்களாம் போகாமல் நம்ம கட்சியில் வந்திருக்காருன்னு பெருமையாக சொல்லலான்னு பார்த்தாக்கா இப்படி டப்புன்னு போட்டு நம்ம மூக்க எடுத்துட்டாரு அப்படின்ட்டு அவன் நொந்து போய் அப்படியே ஒரு மாதிரி அவமான புன்னகையை பூத்தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. ஓகேயா, அது முடிஞ்சுச்சு. அடுத்தாப்புல என்ன பண்ணானாக்கா அந்த ஆதவ் அர்ஜுனா தவெக கட்சியினுடைய கொடியை கொண்டாந்து அவர் கழுத்தில் போட்டான். அவர் அதிமுகவில் 50 வருஷம் இருந்த போதும் கூட அவர் வந்து கட்சி துண்டை வந்து தோளில் போட்டு இது வரைக்கும் யாரும் பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்டவர் தான் செங்கோட்டையன். அவர் கழுத்தில் கொண்டாந்து துண்டை போட்டோன்னே அவர் சொல்ற, வேணாம்ப்பா எனக்கு ட்ரோல் பண்ணுவாங்கப்பா, கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இவர் அந்த கட்சியிலே போய் சேர்ந்தார். 50 வருஷம் இந்த கட்சியை விட்டு விலகலை, நீக்கப்பட்டார். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே இவர் அடிக்கடி டெல்லி ஃப்ளைட்டு பிடிச்சி போய் ரிஷிகேஷ் கோயிலுக்கு போகிறான்னு சொல்லிட்டு போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு என்ன அதிமுக நடக்கிற உள்குத்து விவகாரத்துக்கெல்லாம் அங்கே போய் தகவல் சொல்லிட்டு இருந்தார்ல, அதை பார்த்து கடுப்பாய் காண்டான நம்ம எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியை விட்டு ஃபஸ்ட்டு வந்து மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து தூக்குனார். அதற்கு பிறகு திரும்ப திரும்ப நம்ம ஆள் இதே வேலையை பார்த்ததுனால கட்சியை விட்டு நீக்கிட்டார். அப்படி நீக்கப்பட்டு சும்மா வீட்டில் உட்காந்துருந்ததா இப்போ போய் தாவேக்கால சேர்ந்துருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டாருனாக்கா, இப்படிலாம் இந்த மாதிரி துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு கிண்டல் பண்ண ட்ரோல் பண்ணுவாங்க, வேணாம் அப்படின்னு டக்குன்னு இந்த கட்சி துண்டை அப்படியே கையிலேருந்து எடுத்து விட்டார், கழுத்துலேருந்து எடுத்துட்டாரு. இது அடுத்த அவமானம். அவமானங்களையும் அவமானப்பட்டுகிட்டே இருக்கார் இந்த வளர்ந்து கெட்ட ஆதவ் அர்ஜுனா. அடுத்தாப்புல என்ன பண்ணாக்கா, நீங்கள் வந்து ஊழலில் தான் ஆட்சி அமைப்போம், 2026 வந்து vijai தலைமையில் தான் ஆட்சி அமையும் அப்படின்னு பேசுகிறீங்க. ஏன்னா அந்த அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா வந்து ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர், A1 குற்றவாளி என்று உச்சநீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டவர். அவருடைய கட்சியிலேருந்து இருந்து வந்துக்கிட்டு நீங்கள் எப்படி ஊழலில் தான் அரசாங்கம் அமைப்பீங்க அப்படின்ட்டு சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு நிருபர் கேள்வி கேட்டார். உடனே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார் பாருங்க செங்கோட்டையன். அதாகப்பட்டது அவங்க வந்து அந்த குற்றத்துக்காக தண்டிக்கப்படலை அப்படி இப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினார். அதை சொன்னாங்களே, இதை இட்லின்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்லுவாங்கன்ட்டு, அப்படிப்பட்ட பதில் தான் அது. அப்படி ஒரு பதில் சொன்னார். அதெல்லாம் அந்த ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்ட நிருபர்கள்லாம் சிரிச்சுட்டு தான் போயிருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆதவ் அர்ஜுனா ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஊழல் பண்ணுறது தப்பு இல்லைங்க, மக்களை கொன்று ஊழல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அரிய கருத்தை வேற ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. எதுக்கு கேட்டேன்னாக்கா, ஊழல் கட்சியிலேருந்து வந்த, ஊழல் செய்த அதிமுக என்ற கட்சியிலேருந்து வந்த செங்கோட்டையன் நீங்கள் கட்சியில் சேர்த்துருக்கீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு தான் இப்படி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஊழல் பண்ணுறதுலாம் தப்பு இல்லைங்க, மக்களை கொன்று ஊழல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தை வேற ஆதவ் அர்ஜுனா சொல்லிட்டாரு. ஸோ எனவே மக்களே, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க திமுக அதிமுக போன்ற கட்சி தான் ஊழல் கட்சி, அடுத்தாப்புல ஆட்சி அமைக்க போகிற vijai வந்து சுத்தமான ஊழலே இல்லாத ஆட்சியை கொடுப்பாருன்னு நம்ம மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சீமான் பாணியில் ஊழல் பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லைங்க, மக்களை கொன்று ஊழல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு புதிய என்ன சொல்கிறது, இப்படி ஒரு கொள்கை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. திமுக ஊழல் கட்சி என்று எதிர்கட்சியெல்லாம் குற்றம் சாட்டக்கூடிய அதிமுக திமுக கூட இப்படியெல்லாம் ஊழல் பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. அதனால தான் என்னவோ ஊழல் நம்ம vijai கூட தன்னுடைய தேர்தல் அறிவிப்பாளர் 12 வாக்குறுதிகள் கொடுத்தார்ல, ஒவ்வொருவருக்கும் கார் லட்சியம், மோட்டார் பைக் நிச்சயம் அப்படின்லாம் ரீதியில் ஒரு 12 தேர்தல் அறிக்கை கொடுத்தாரு வாக்குறுதி. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஊழலை ஒழிப்பேன் அப்படிங்கிற ஒரு கருத்தையே அவர் சொல்லவே இல்லை. ஏற்கனவே கூட்டம் போட்டு பேசிட்டாங்க போல இருக்கு, ஊழல்லாம் ஒழிக்கலாம் முடியாது, நம்மளும் ஊழல் செஞ்சால் தான் கட்சி நடத்த முடியும், நம்மளும் சம்பாதிக்க முடியும், அதனால் ஊழல் ஒழிப்பேன்னு அந்த வாக்குறுதியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ட்டு ஏற்கனவே அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் கூடி விஜய்கிட்ட சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால் அவரும் ஊழலை ஒழிப்பேனோ இல்லை ஊழலை குறைப்பேன் என்ற வார்த்தை கூட சொல்லவே இல்லை, மறந்து கூட சொல்லலை. இந்த நிலையில தான் ஆதவ் அர்ஜுனா ஊழல் பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லைங்க, மக்களை கொல்லாமல் ஊழல் பண்ணணும் அப்படின்னு ஒரு அருமையான கருத்து சொல்லியிருக்காரு. ஓகேயா, முதல் நாளே கட்சியில் சேர்ந்த முதல் நாளே ஆதவ் அர்ஜுனாவுடைய மூக்கறுத்திருக்காரு செங்கோட்டையன். அசிங்கப்பட்டாண்ட ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற மூமெண்ட் தான் இருந்துச்சு. அதே போல் இப்படி ஆதவ் அர்ஜுனா சொல்லதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக பதில் சொன்ன செங்கோட்டையனுக்கு இந்த குரூப்பு, அதாவது ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ராஜ்மோகன் அண்ட் vijai இவங்கெல்லாம் என்ன நினச்சிப்பாங்கன்னா சரியான பூமர் அங்கிளாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் செங்கோட்டையனுக்கு ஒரு பூமர் அங்கிள் அவார்டு பார்சல் ஆகிருக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு. அதோட என்னென்னா ஏற்கனவே விஜய்கிட்ட அவர் பேசியிருக்காராம் செங்கோட்டையன், பேசி கிளியர் பண்ணி தான் கட்சியில் சேர்ந்துருக்காரு. எக்காரணத்தை முன்னிட்டும் அதிமுகவோட கூட்டணி சேரக்கூடாது, நீங்கள் தான் 2026 நம்ம தனிச்சே நிற்போம், நம்மளோட ஒத்த கருத்துடைய சின்ன சின்ன கட்சியில் கூட்டணி சேர்த்துக்கிட்டு தேர்தலில் போட்டிலாம் நீங்கள் நிச்சயமாக முதலமைச்சர் ஆவீங்க அப்படின்ட்டு உறுதி கொடுத்துருக்காராம் செங்கோட்டையன். அந்த அடிப்படையில் அதிமுக தவெக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் தோன்றுகிறது. ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் எப்படியும் பிஜேபி தவெகவை vijai வந்து ஏற்கனவே இந்த கரூர் 41 பேர் மரணமடைந்த வழக்கில் வந்து அந்த சிபிஐக்கு போயிருக்குல்ல, அதை வச்சு மிரட்டியே எப்படியும் பிஜேபி வந்து அதிமுக கூட்டணியில் விஜயும் சேர்த்துருவாங்க தவெகவையும் சேர்த்துருவாங்கன்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில் செங்கோட்டையன் வேறு இப்படியெல்லாம் உறுதியெல்லாம் வாங்கியிருக்காராம். இந்த கொடுத்த vijai கொடுத்த செங்கோட்டையன் கொடுத்த உறுதி எத்தனை நாள் நீடிக்குது? உண்மையிலேயே செங்கோட்டையன் சொன்ன வார்த்தையை vijai காப்பாற்றுவாரா, இல்லை சிபிஐ கழுத்தில் துண்டை போட்டு முறுக்குனாக்கா சிபிஐக்கு ஜெயிலுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணியில் vijai சேருவாரா என்பதை தேர்தல் நெருக்கத்தில் நமக்கு நிச்சயம் தெரிய வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் வேறு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஏற்கனவே தவெகவுக்கு வந்து 28% ஓட்டு இருக்குது. இப்போ நம்ம அண்ணன் வேற சேர்ந்துட்டாரு செங்கோட்டையன். செங்கோட்டையன் மூலியமாக ஒரு 8% வாக்கு வரும். ஆக மொத்தம் 36% ஓட்டு தவெகவுக்கு கிடைக்கும். அடுத்தாப்புல நம்ம தலைவர் vijai அண்ணா தான் முதலமைச்சர் அப்படின்ட்டு அந்த கருத்தையும் சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காருன்னு சொல்லக்கூடாது, சொல்லியிருக்கான் வளர்ந்து கெட்ட ஆதவ் அர்ஜுனா. என்ன நடக்க போகுது என்பதை சுவாரஸ்யமாக தான் இருக்குது நிகழ்வுகள்லாம். அதனால் வரப்போகிற நாட்கள் இன்னும் ஒரு நவம்பர் ஆயிடுச்சு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 4 மாதம் இருக்குது. தேர்தல் கூத்துக்கெல்லாம் ரசிக்கப்படியாக இருக்கும். தவெக என்ன பண்ண போகிறாங்க என்பதை ஒவ்வொன்றா பொறுத்திருந்து ரசித்து ரசித்து பார்க்கலாம். இந்த நிலையில் செங்கோட்டையன் எப்படியோ தவெகவில் கரைந்து விட்டார். இதுதான் இன்றைய நேற்றைய முக்கியமான செய்தி, அதை நீங்கள் பேசியிருக்கேன். ஓகேயா? அசிங்கப்பட்ட ஆட்டோக்கார மாதிரி அசிங்கப்பட்டிருக்கான் ஆதவ் அர்ஜுனா. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.